அவுஸ்திரேலியாவின் நெட்வொர்க் 10 தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் மாஸ்டர் செஃப் அவுஸ்திரேலியா ரியாலிட்டி சமையல் போட்டிக்காக அவுஸ்திரேலியா முழுவதிலும் இருந்து போட்டியாளர்கள் சோதனை சுற்றுகளில் பங்கேற்றனர். இந்த நிலையில் இலங்கையைச் சேர்ந்த சவிந்திரி பெரேரா மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளார். அவர் போட்டி முழுவதும் இலங்கை உணவுகளையே தயாரித்திருந்தமை வரவேற்கத்தக்க விடயமாக உள்ளது. இலங்கையில் பிறந்த சவிந்திரி பெரேரா தனது 18வது வயதில் அவுஸ்திரேலியாவுக்கு குடிபெயர்ந்ததோடு தற்போது 30 வயதாகும் அவர் வங்கி ஆலோசகராக அவுஸ்திரேலியாவில் பணிபுரிந்து வருகிறார். சிறுவயது முதலே இலங்கை உணவு தயாரிப்பில் ஆர்வம் இருந்ததால் மாஸ்டர் செஃப் அவுஸ்திரேலியா போட்டியில் சவிந்திரி கலந்து கொண்டார். அந்த போட்டியில் அவர் தனது தாயார் தயாரித்த சுவையான இலங்கை உணவு மற்றும் பானங்களை தயார் செய்திருந்தார். சிறப்பு என்னவென்றால் அவர் தயாரிக்கும் உணவில் வெங்காயம், பூண்டு மற்றும் கறிவேப்பிலை போன்ற உள்ளூர் மசாலாக்களை மிக துல்லியமாக சேர்த்திருந்தமையாகும். ரியாலிட்டி டிவி ஷோவில் ஒவ்வொரு வாரமும் புது புது உணவு வகைகளை சமைத்தனர். அவர்களில் இறுதி மூவரில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சவிந்திரி பெரேரா master chef Australia 2024 reality சமையல் போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார். அத்துடன் இவர் அண்மையில் ஆஸ்திரேலியாவில் வாழை இலையில் விருந்து வைத்து பிரபலமாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.